Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இத ஒரே ஒரு முறை நீங்க எழுதி உங்க பர்ஸ்ல வச்சாலே போதும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா உங்க பர்ஸே மாறி இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நீங்க செஞ்சு வச்சாலே போதும். வருஷம் ஃபுல்லா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. உங்க கையில காசே இல்லைங்கிற சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படாது. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்தெந்த பிரச்சனைகளுக்காக செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பணத்தோட தேவை ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லாருக்குமே அதிகமாயிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதேங்கிற கவலை. அடுத்ததா எனக்கு வர்ற பணம் என் கையில தங்க மாட்டேங்குது, எப்படிதான் செலவாகுதுன்னே தெரியல, எல்லாமே வீண் விரைய செலவுகளா தான் இருக்கு, அவசர செலவு திடீர் திடீர்னு வந்துகிட்டே இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியாத சூழ்நிலையில இருக்கேன்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் சொல்றீங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பார்க்கலாம். ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். ஏன்னா இந்த பச்சை நிறம் வளங்களை, பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர், சினமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த சினமன் பவுடர் நமக்கு சூப்பர் மார்க்கெட்ல ரெடிமேடா கிடைக்குது. அதை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடர் இருந்தாலே நமக்கு போதுமானது. உங்க வீட்டுல ஏற்கனவே பட்டை பவுடர் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்ககிட்ட பட்டை பவுடர் இல்லைன்னா உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். இந்த ஜாயின் பட்டன்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மாசத்துல ரெண்டு முறை பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வால்பேப்பரை நான் உங்களுக்கு அனுப்புவேன். அந்த வால்பேப்பரை நீங்க தினமும் பார்த்தாலே போதும், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நீங்களே மாறுவீங்க. ஏன்னா அந்த வால்பேப்பருக்கு ரெய்கி எனர்ஜியால எனர்ஜைஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இதை யூஸ் பண்ணி பாக்குறவங்களுக்கு லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் நிச்சயமா தெரியும். ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதி இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வந்து சேரும். பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கான இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. டீடைல்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. குறிப்பா பெஸ்டான நாள் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமியில நீங்க செய்யலாம். பௌர்ணமி நாள்ல நீங்க செய்ய போறீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய போறீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்துல செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. வெள்ளிக்கிழமை நாள்ல செய்யறவங்க இப்ப நான் சொன்ன மூணு டைம்ல ஏதாவது ஒரு டைமை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வரும், என்னுடைய கணவருக்காக நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமா செய்யலாம். நீங்க உங்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், உங்க கணவருக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே சமயத்துல ரெண்டு மூணு பேருக்கு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இதுவுமே நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்துருங்க. அமைதியான மனநிலையில அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டீங்கன்னா இது உங்க மனச கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பண கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஏஞ்சல் நம்பர் அது என்னன்னு பாத்தீங்கன்னா one nine nine six two one one four seven. இந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் சொன்ன முறைப்படி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த வகையில இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாத்தையும் நாம தனித்தனியா தான் சொல்லணும். இந்த ஏஞ்சல் நம்பருக்கு கீழே நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு, அதாவது ஆட் கவுண்ட், இந்த ஸ்விட்ச் வேர்டையும் நீங்க எழுதிக்கோங்க.
ஸ்விட்ச் வேர்டு எழுதும் போது எப்பயுமே கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டை பவுடரை நீங்க எழுதி இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கு மேலையும் அந்த ஸ்விட்ச் வேர்டுக்கு மேலையும் தூவி விட்டுருங்க. இப்படி தூவி விட்டதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு, அதாவது உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இப்ப நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரே சமயத்துல ரெண்டு மூணு பேருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இந்த மாதிரி பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. பேரெல்லாம் எழுத வேண்டாம். ரெண்டு பேருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா ரெண்டு பேப்பர்ல இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேப்பரையும் மடிச்சு உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் பணவரவு அதிகரிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. வேலை பாக்குறவங்களா இருக்கிறீங்க, சம்பள உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த சம்பளம் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் அப்படி இல்லைன்னா வேற ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை, அதாவது நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை கிடைக்கிற மாதிரியும் அந்த சம்பளம் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்கிற மாதிரியும் அது மூலமா லாபம் நிறைய வர்ற மாதிரியும் உங்க கையில பணம் இருக்கிற மாதிரியும் உங்க வீட்டுல பணம் இருக்கிற மாதிரியும் உங்க அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நுணுக்கமா தெளிவா நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்கன்னா நிச்சயமா எல்லா பரிகாரமுமே உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல விசுவலைசேஷன் மெத்தட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நாம எந்த அளவுக்கு நம்பிக்கையோட டீட்டெயிலா தெளிவா கற்பனை பண்ணி பாக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்படி ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை கொண்டு போய் பர்ஸ்ல வச்சிருங்க. நீங்க ரெண்டு பேருக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறீங்கன்னா யாருக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறீங்களோ அவங்களோட பர்ஸ்ல இந்த பேப்பரை வச்சிருங்க. இந்த பேப்பர் மூணு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மூணு மாசம் கழிச்சு இந்த பேப்பரை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கிற பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்க பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஈர்ப்பு விதி பயிற்சிகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.